ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் செம்பருத்தி செடி தான் நட போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் ஆல்ரெடி ரெண்டு செம்பருத்தி செடி நிற்கிது. ஒன்று வந்து நமக்கு சாண்டில் கலர், சாண்டில் கலரில் வந்து டபுள் சென்டரில் வந்து பால் வர்றது மாதிரிப்பட்ட ஒரு டைப்பும், இன்னொன்று என்ன கலர்னு தெரியல, இனி விரிஞ்சாதான் தெரியும். இப்போ வந்து ஒரு சூப்பரான எல்லோ கலரும் ஆரஞ்சு மிக்ஸான ஒரு எல்லோ கலரும் கிடச்சிருக்கு. ஸோ கொஞ்ச நாளாகவே இந்த செடிக்கு மேலே கண்ணு வச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து நமக்கு வந்து அந்த கம்பு கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து நட்டு வைக்கலான்னு தான் ஐடியா பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து முறிக்கும் போது கொஞ்சம் லைட்டாக அந்த இதெல்லாம் கொஞ்சம் அந்த தோலெல்லாம் உறிஞ்சிருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து நல்லா நீட்டாக கட் பண்ணணும். நம்ம எப்போவுமே செடி நடுறதுக்காக கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி செடியை நல்லா கம்பு கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா மண்கலவைன்னு பார்த்திங்கன்னா சாதாரண சாதா மண்ணை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் உரம் எதுவுமே போடலைன்னா, ஏன்னா இந்த மண் வந்து பார்த்திங்களா நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் அது வேறு போடும். சில இதுக்கு வந்து நம்ம உரம் போட்டால் அது கொஞ்சம் ஃபங்கஸ் பிடிச்ச மாதிரி அந்த செடி வந்து சு தெளுத்து வராது. அதனால் நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு வந்து இந்த செடி வந்து கம்பு வந்து தெளுத்து வரணும். அது வரைக்கும் வெறும் மண்ணில் தான் நம்ம நடணும். அதுக்கப்புறமா வந்து இது தெளுத்து வந்த அப்புறம் வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் உரம் எல்லாம் போட்டு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு மொத்தத்தில் அப்படியே வாரி உரம் போடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். பார்த்திங்களா மண்ணை வந்து எவ்வளோ உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கிறேன்னு. இனி வந்து இந்த கம்பை வந்து கட் பண்ணணும். பார்த்திங்களா இந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் சின்ன சின்ன பீசஸாக. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆரஞ்சு கலரில் எல்லோவில் ஆரஞ்சு மிக்ஸ் ஆகும்ல, அந்த கம்பை தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இதில் மொட்டு இருக்குது. ஸோ அந்த மொட்டு வந்து கண்டிப்பாக அந்த விரியும். அதனால் ஒரு பொடி கம்பை வேஸ்ட் பண்ணாமல் நட்டு தான் வச்சுருக்கேன். மெயினாக உள்ள கம்பு ரெண்டெண்ணத்தை இதில் சென்டரில் நட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா இதுலேருந்து குட்டி குட்டி கிளையெல்லாம் வெ வெட்டினையில் அதை வந்து சைடில் ஃபுல்லுமே நட்டு வைக்க போகிறேன். ஏன்னா ஒரு வேளை அதுவும் தெளுத்து வந்தால் வரும், நம்ம ரெண்டாவது ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லி தான் வச்சுருக்கேன். மண் ஃபஸ்ட்டு கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இது வந்து தெளுத்து வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒவ்வொரு லேயராக நம்ம உரமும் மண்ணும் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போடலாம். ஸோ அப்போ செடி வந்து சூப்பராக வரும். பார்த்திங்களா மொட்டு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, அந்த கலரும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து நட்டாச்சு. இதை நட்டதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கணும். அப்புறமா தினமும் வந்து ரெண்டு வேளை நம்ம தண்ணி ஊற்றணும். ஸோ செம்பருத்தி கம்பு வந்துடும், அதனால் நம்ம மூடாக்கல் முறை யூஸ் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இனி வந்து இது தெளுத்து வந்ததுக்கப்புறமா இதோட அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். Thank you friends. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.